வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து என் பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து தகவலாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் வாஸ்து பார்க்க போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம ஒரு வாஸ்து தவறை வந்து சுட்டி காட்டுனா இந்த தவறுக்கு வந்து ஏதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு தெருக்குத்து வருது, இந்த தெருக்குத்துனால இந்த வீடு பாதிக்கப்படுது, இந்த இந்த சம்பவம் எல்லாம் நடக்கும், இந்த வீட்டில் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, சரி இதை மேற்கொண்டு நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணலாங்க, வேல் வைக்கலாமா, விநாயகர் வைக்கலாமா, இந்த படம் மாட்டலாமா, அந்த படம் மாட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒரு வீடு வந்து ஒரு தெருக்குத்துலேயோ தெருப்பார்வையோ neutral junction, Y junction, T junction, தெருப்ப இந்த மாதிரியான தெருக்குத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டை நம்ம காலி பண்ணுறது நல்லதுங்க. சில தெருக்குத்து வந்து வாசல்ல விடுற மாதிரியான அமைப்புல இருந்துச்சுன்னா அங்கிருந்து தப்பிக்கலாம். மற்றபடி தாய்ச்சவரில் தாக்கக்கூடிய எந்த தெருக்குத்தாக இருந்தாலும் நம்ம அங்கிருந்து அந்த வீட்டை காலி பண்றதே ஒரு சிறந்த தீர்வாகுமே தவிர, இங்க இந்த பரிகாரம் இந்த மாதிரியான சம்பவம், பூஜை புனஸ்காரம், இந்த மாந்திரிகமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து எந்த வகையிலுமே எடுபடாது. பொதுவாக ஒரு சைட்ல தவறுன்னு வந்துருச்சுன்னா நம்ம அந்த வீட்டை காலி பண்றது தான் சரியான தீர்வே தவிர இந்த பரிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ச வாஸ்துல கிடையாதுங்க. ஜோதிடத்துல வந்து பரிகாரங்கிற பேர்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்துல மட்டும்தான். அதுவே ஒரு மனநம்பிக்கை தான். நம்ம அங்க போயிட்டு வந்தா வீடு வந்து கட்டமைப்புல தவறா இருக்கிற பட்சத்துல அந்த வீட்டுக்கு திரும்பவும் வந்தோன்னா ஒரு ரெண்டு ஒரு மாசத்துலயோ பத்து நாள்லயோ திருப்பி அதே சம்பவமே நடக்கும். நம்ம அங்க போயிட்டு வந்தோமே திருப்பி இதே நடக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த வீட்டை சரி பண்ணாம வீட்டுடைய கட்டமைப்பை மாத்தாம நீங்க கண்டிப்பா வந்து அந்த தீ அதுக்கான தீர்வு கிடைக்காது. நம்ம பொதுவாக வந்து நல்ல வாஸ்து நிபுணர் யாருன்னு சொன்னீங்கன்னா இடித்தல், உடைத்தல், புதுப்பித்தல் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடியவர் தான் ஒரு நல்ல வாஸ்து நிபுணர். இந்த பரிகாரம் சொல்லக்கூடிய விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தவறா போய் தான் முடியும். அது தீர்வு வாஸ்துக்கு, வாஸ்து தவறுக்கு தீர்வு கிடையாதுங்க. வாஸ்து தவறுக்கு பரிகாரம் தீர்வு கிடையாது, பரிகாரம் கிடையாது. பரிகாரம் பேர்ல யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவமும் பரிகாரம் தீர்வு செய்யாது. அது தவறான தெருக்குத்து இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தீங்கன்னா வீட்டை காலி பண்றதே ஒரு சிறந்த தீர்வு. மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து என் பரமசிவம். நன்றி, வணக்கம்.